நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InfoNet channel, the complete news portal. Deepavali திருநாளை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பதினேழாவது கிளையான ஈசி பை தேனி மாவட்டத்தில் திறக்கப்பட்டது. இக்கடையை திறந்து வைப்பதற்காக நடிகை yashika anand கலந்து கொண்டார். காலை பத்து மணி அளவில் திறக்கப்பட்ட ஈசி பையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலெக்ஷன்கள் அறுபத்தி ஒன்பது ரூபாய் முதல் அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இதில் சிறப்பு சலுகையாக ட்ராலி பேக், டின்னர் செட் போன்ற பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. ஈசி பையை பற்றி yashika anand கூறுகையில்,
And uh, I'm really happy to be here and uh, giving me this chance to inaugurate another one in your line of success. And uh, festive season கண்டிப்பா வரப்போகுது, so this will be a perfect choice for your shopping place because நான் கண்டிப்பா I think after this I have made my mind, நான் வந்து சென்னை போய் ஷாப் பண்ண போறேன். அண்ட் அதே மாதிரி இங்கே கூட நான் நான் வந்து இப்போ கூட ஈஸி பை தான் போட்டிருக்கேன் and it's very comfortable, very nice. And moreover நான் வந்து ப்ரைஸ் டேக் சும்மா பார்த்தேன், லைக் ஓகே ஒரு மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் இருக்கும். அண்ட் thank you guys இங்கே வரதுக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை அறிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.